அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் திப்பில் குலூபி தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ லியாயிஹா வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மனிதனுடைய கஷ்டங்களை போக்குவதும் ஒரு மனிதனுக்கு நீண்ட ஆயுளையும் வழங்குவதென்பது அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய செல்வங்களிலிருந்து ஏழைகளுக்கு, கஷ்டப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதற்காக முன் வருவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை மிகவும் நேசிக்கிறான். அவர்களுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யார் பசித்திருக்கிறார்களோ, யார் தாகித்திருக்கிறார்களோ, யார் ஒருவேளை உணவுக்காக சிரமப்படுகிறார்களோ அவர்களை இனம் கண்டு அவர்களுக்கு உதவி செய்கின்ற பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் ஆயுளில் பரக்கத்தை தருகிறான் என்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி சொல்வார்கள், யார் நீங்கள் பசித்த குடலை நிரப்புகிறீர்களோ அதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கெட்ட மௌத்தை விட்டு உங்களை அல்லாஹ் பாதுகாக்கிறான், நீண்ட ஆயுளை தருகிறான். நீங்கள் ஓடி ஓடி சம்பாதித்திருக்கக்கூடிய சேர்த்திருக்கக்கூடிய பொருட்களை உங்கள் சந்ததிகள் வரையிலும் கொண்டு வருகிறான், கொண்டு சேர்க்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். எனவே அல்லாஹ் சொல்கிறான், பசித்த குடலை நிரப்புவதென்பது, ரிசுக்கு வழங்குவதென்பது அது எனக்குரியது. எனவே எனக்குரிய அந்த பண்பை யார் நிறைவேற்றுகிறார்களோ, எனக்குரிய அந்த சிஃபத்தை யாருக்கு நான் வழங்குகிறேனோ அவர்கள் எடுத்துக்கொண்டு அதை சரியாக நிறைவேற்றிவிட்டால் நிச்சயமாக அவர்களுக்கு எல்லா விதமானதையும் லசீதன்னக்கும் நான் அதிகப்படுத்தி கொடுக்கிறேன் என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். நபீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு தடவை இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். மலக்குல் மௌத்தோடு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சந்தித்து பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மனிதர் கடந்து செல்கிறார். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சுலைமான் நபி அவர்களே, இந்த மனிதர் செல்கிறாரே, இவர் நாளை வஃபாத்தாகி விடுவார், மரணித்து விடுவார், இவர் நாளை மரணிக்க வேண்டும் என்ற பட்டியல் என்னிடத்தில் இருக்கிறது என்று சொன்னார்கள். அதோடு பேசி கலைந்து விட்டார்கள். ஒரு 3 மாதங்கள் கழித்ததற்கு பின்னால் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மனிதரை தெருவிலே கடந்து செல்வதை பார்க்கிறார்கள். இந்த மனிதரை குறித்துத்தானே மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் நாளை அவருடைய உயிர் பறிக்கப்படும் என்று சொன்னார்கள். 3 மாதங்கள் கழித்ததற்கு பின்னாலும் இதோ செல்கிறாரே என்று ஆச்சரியப்பட்டார்கள். மீண்டும் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கின்ற பொழுது அந்த மனிதரை குறித்து பேசுகிறார்கள்.
அப்பொழுது இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, அவருடைய உயிர் கைப்பற்றப்பட வேண்டும் என்று எனக்கு தந்த பட்டியலில் அல்லாஹ் கட்டளையிட்டிருந்தான். ஆனால் அன்று அதிகாலை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய ஆயுளை 40 வருடங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறான். இன்னும் 40 ஆண்டுகள் அவர் வாழலாம் என்று கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். அப்படியா என்று ஆச்சரியப்பட்டு சுலைமான் நபி கேட்டார்கள், அப்படியானால் என்ன காரணம் அதற்கு? இல்லை, அவருடைய பிள்ளைகளுக்கு, அவருடைய மனைவி மக்களுக்கு, அவருடைய வீட்டில் உள்ளவர்களுக்கு அவர் உணவை எடுத்துக்கொண்டு கடையிலே தன்னிடத்தில் இருந்த பணங்களை செலவழித்து ஒருவேளை உணவை தன்னுடைய குடும்பத்துக்காக எடுத்துக்கொண்டு சென்றார். அப்படி செல்லும் வழியிலே ஒரு ஏழை அவரை சந்தித்து, நானும் எனது மக்களும் பசியாக இருக்கிறோம், 2 நாட்களாக நாங்கள் உணவு அருந்தவில்லை, கடுமையான பசியில் இருக்கிறோம் என்று சொன்னபோது தன் மனைவி மக்களுக்காக வாங்கி சென்ற அந்த ஒன்றை அவர் உடனடியாக கொடுத்து விட்டார். நீங்கள் சந்தோஷமாக இதை சாப்பிடுங்கள் என்று தன் குடும்பத்திற்காக வாங்கி வந்ததை அந்த ஏழையிடம் ஒப்படைத்து விட்டார். அந்த ஏழையும் சந்தோஷத்தோடு வாங்கி சென்றார். அவருடைய சந்தோஷம் அல்லாஹுவினுடைய சந்தோஷத்தை ஏற்படுத்தியது. அவர் சொன்னார், அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை தருவானாக என்று பிரார்த்தித்து சென்றார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஏழைக்கு வழங்கியதின் காரணத்தினால் 40 ஆண்டுகள் கழித்தவருடைய உயிரை கைப்பற்றுவதற்கு அல்லாஹ் 40 ஆண்டுகள் வரை வாழ்வதற்கு அவகாசம் அளித்தான் என்று இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுலைமான் நபியிடம் சொல்லி காட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்களே, அஸ்-சதக்கத்து ரத்துல் பலா வரத்துல் கலா. நீங்கள் சதக்கா செய்யுங்கள், நீங்கள் ஏழைகளுக்கு உதவுங்கள், அது ரத்துல் பலா, உங்களுக்கு வர இருக்கக்கூடிய பலாய் முசீபத்துகளை விட்டு உங்களை பாதுகாக்கும். அது மாத்திரமல்ல, வரத்துல் கலா, உங்கள் கலா கதிரில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அதுவும் மாற்றப்படும் என்று சொன்னார்களே. அவருடைய கலா கதிரில் நாளை அவர் மரணிக்க வேண்டும் எழுதப்பட்டிருந்தது. ஆனால் அல்லாஹ் அவரை 40 ஆண்டுகள் தாண்டி செல்லச் செய்தான் ஒரு ஏழையின் பசியை போக்கிய காரணத்தினால். எனவேதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், யாராவது பசி என்று வந்து கேட்டுவிட்டால் உடனடியாக தான தர்மம் கொடுங்கள், உங்களிடத்தில் எது இருக்கும் அதை கொடுத்து விடுங்கள். காரணம், உங்களை நோக்கி அவர் வந்து கேட்கின்ற பொழுது உங்களிடத்தில் கேட்பதற்காகவே அல்லாஹ் அனுப்பி வைத்திருக்கிறான், இல்லை என்று சொல்லிவிடாதீர்கள், எது இருக்கிறதோ அதை கொடுத்து விடுங்கள் என்று சொல்வார்கள். அது மாத்திரமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு சில கஷ்டங்கள் நோய்கள் ஏற்பட்டு விட்டது, நாம் கடுமையான காய்ச்சலில் இருக்கிறோம் அல்லது மன பிரச்சனைகளில் இருக்கிறோம் என்று சொன்னால் அதிகம் அதிகம் சதக்கா செய்யுங்கள். அந்த சதக்காவை கொண்டு உடனடியாக அல்லாஹ் அதை மாற்றி விடுவான், நன்மையான காரியங்களாக உங்களுக்கு தந்து விடுவான் என்று சொல்வார்கள். அருமையான பெருமக்களே, ஒன்றுக்கு இரட்டிப்பு மடங்கு தரக்கூடிய இந்த ரமலானிலே பசித்திருப்பவர்களை அறிந்தவர்களுக்கான உணவுகளை கொடுப்போம். யார் இஃப்தாருக்காகவும் யார் சஹருக்காகவும் கஷ்டப்படுகிறார்களோ அந்த குடும்பங்களை கண்டு அவர்களுக்காக உதவி செய்வோம். நம்முடைய கலா கதிரில் நம்முடைய நிர்ணயங்கள் நிர்ணயிக்கப்பட்டிருந்தால் அவைகளை நல்லவைகளாக மாற்றி நம் ஆயுள் நீடிக்கப்படவும், கடுமையான விபத்துக்களிலிருந்து நம்மை பாதுகாக்கவும், நம்முடைய பொருட்கள் நம் சந்ததிகள் வரை போய் சேர்வதற்கும் அல்லாஹ் இந்த தர்மங்களை காரணமாக்குவானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.